தினத்தந்தி நாளிதழில் இன்றைக்கி வெளியான TNPSC Group 4 மாதிரி வினாவிடை பார்ப்போம். பொறுத்துக. வினய ஆடவர்க்கு உயிர். குறுந்தொகை. முன்னீர் வழக்கம் மகடு ஓடில்லை. தொல்காப்பியம். விரல்கள் பத்தும் மூலதனம். தாராபாரதி. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. திருமூலர். Answer option C. பொறுத்துக. அனிச்சம் கலாப்பிரியா. அரிமா நோக்கு ஜெகதீசன். உதயநகரிலிருந்து ரா மீனாட்சி. நகரம் விமர்சனம் C Mani. Answer option A. பொறுத்துக. தமிழ்நாட்டு மாப்பசான் புதுமை பித்தன். தென்னாட்டு மாப்பசான் ஜெயகாந்தன். புது கவிதையின் தந்தை நா பிச்சமூர்த்தி. கரிசல் கதைகளின் தந்தை கி ராஜநாராயணன். Answer option B. விடை தேர்க. புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியாரால் போற்றப்பட்ட சிறப்புக்குரியவர் எவர்? Answer option D Ramalinga Adigalar. ஈன்ற ஒருத்தியையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் தாய் என்று போற்றுகிறான் என்னும் கூற்று யாருடையது? Answer option C Thiruvika. இவற்றில் எது அறிஞர் அண்ணா கூற்று? பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று. கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம். இப்படி கூறியவர்? Answer option B S Vaiyapuri Pillai. பொருந்தாத இணையை கண்டறிக. ஆசிரியர் இயற்றிய நூல் வீரமாமுனிவர் பரமார்த்த குரு கதை, தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம், திருவிக்க சைவத்திரவு, பெருஞ்சித்திரனார் தமிழ்ச்சோலை. தமிழ்ச்சோலை இயற்றினது பெருஞ்சித்திரனார் கிடையாது, திருவிக்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் பொருந்தாத இணை. பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி உலகம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆன்சர் ஆப்ஷன் பி வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண் பிளஸ் உறங்கு. பொறுத்துக. திகிரி ஆணை சக்கரம், அளி கருணை, மயக்கம் கலவை, யானர் வருவாய். Answer option D.
பின்வரும் கூற்றுகளில் சரியானது அல்லாதது எது? மொழிக்கு முதலில் வரும் மெய்யெழுத்துக்கள் 10. அவை இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்து, இம்மு, இங்கு, இங்கு, இய்யு, இவ்வு ஆகும். இவை தனித்து சொல்லுக்கு முதலில் வாரா, உயிருடன் இணைந்தே மொழிக்கு முதலில் வரும். இது சரியான கூற்று. மெய்யெழுத்துக்கள் 18ம் மொழிக்கு முதலில் வாரா. இதுவும் சரியான கூற்று. ஆய்த எழுத்து மொழிக்கு இடையில் மட்டுமே வரும். இதுவும் சரியான கூற்று. ங, ஞ, ய, வ வரிசையிலுள்ள அனைத்து உயிர்மெய் எழுத்துக்களும் மொழிக்கு முதலில் வரும். இது தவறான கூற்று. ங வரிசையில் ங மட்டும்தான் முதல் எழுத்தாக வரும். ஞ வரிசையில் ஞ, ஞா, ஞே, ஞோ இந்த நாலு எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லின் முதலில் வரும். ய வரிசையில் ய, யா, யு, யூ, யோ, யௌ இந்த 6 எழுத்துக்கள் தான் சொல்லின் முதலில் வரும். அது மாதிரி வா வரிசை எடுத்துக்கிட்டோம்னா வ, வா, வி, வி, வே, வே, வை இந்த 7 எழுத்துக்கள் தான் சொல்லின் முதலில் வரும். கூற்று 1. வடமொழி எழுத்துக்களை தமிழில் மாற்றி எழுதுவதை தற்பவம் என்பர். எடுத்துக்காட்டு விஷம், விடம். கூற்று 2. வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் என்பர். எடுத்துக்காட்டு சக்கரம். ஆன்சர் ஆப்ஷன் சி சரியான விடை. கூற்று 1, 2 இரண்டும் சரி. பொறுத்துக. சேரிட்டி ஈகை, ட்ரஸ்ட்டு அறக்கட்டளை, டிக்னிட்டி கண்ணியம், டாக்ட்ரின் கொள்கை. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது போன்ற பொருள்களில் வரும் வேற்றுமை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐந்தாம் வேற்றுமை உருபு. ஐந்தாம் வேற்றுமை உருபு இன். பின் வருவனவற்றுள் தவறான இணையை காண்க. நான்காம் வேற்றுமை விரி வல்லினம் மிகும். உருவகம் வல்லினம் மிகும். திசை பெயர்கள் வல்லினம் மிகாது. இது தவறு. திசை பெயர்கள் வல்லினம் மிகும். எதிர்மறை பெயரெச்சம் வல்லினம் மிகாது. இப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி. தொடர்கள் பொருள் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி தொடர்கள் பொருள் அடிப்படையில் 4 வகைப்படும். என்னென்னு பார்த்தோம்னா செய்தி தொடர், வினாத்தொடர், விழைவு தொடர், உணர்ச்சி தொடர். எழுத்துக்களின் முயற்சி பிறப்பினை சரியாக பொருத்துக. இத்து இந்து நாக்கின் அடி மேல்வாயின் அடியை பொருந்துவதால். ஏ ஏ வாயை திறப்பதனுடன் நாக்கின் அடி ஓரம் மேல்வாய்ப்பல்லை பொருந்துவதால். இரு இல்லு.
இர்ரு இழு மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால். இர்ரு இன்னு மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால். ஈ நாக்கின் அடி மேல்வாயின் அடியை பொருந்துவதால். ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படிதான் என்று கூறியவர். Answer option B Erode Tamilanban. பொறுத்துக. ஆழிக்கிணறு கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு. உரை கிணறு மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு. கூட்டு கிணறு சுருளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. பூட்டை கிணறு கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. Answer option A. இலக்கண குறிப்பு தருக. விரிமலர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வினைத்தொகை. தவறான இணையை கண்டறிக. தண்ணீர் தண்ணீர் கந்தர்வன் கிடையாது, கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். அப்போ தவறான இணை ஏ. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் வீர விளையாட்டு தொன்மையான ஏறு தழுவுதல். தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் தொன்மையான. தொன்மையான வீர விளையாட்டு தமிழர்களின் ஏறு தழுவுதல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். Answer option D. பொறுத்துக. நேர் நிறை நேர் தேமாங்கனி. நிறை நேர் நிறை புளிமாங்கனி. நிறை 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 கருவிளங்கனி. நேர் நிறை நிறை கூவிளங்கனி. Answer option D.